பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களுடைய சிறப்புகளை பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய சஹாபியினுடைய பெயர் Zaid Ibn Haarisa ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஸைத் ரலியல்லாஹு என்று பல சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அதிலே Zaid Ibn Haarisa, Zaid ibn Thabit என்ற பெயர்ல ஒரு சஹாபி இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஸைத் தான், ஆனா இப்னு சாபித், சாபித் என்பவருடைய மகன் ஸைத். இங்கு Zaid Ibn Haarisa. இந்த சஹாபில ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கு. எந்த சஹாபாக்களுக்கும் இல்லாத ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த சஹாபிக்கு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அது என்னன்றதை நான் பயானுடைய நிறைவுல சொல்லி நான் முடிப்பேன். இந்த ஸைத் என்பவர் யார்? ஒரு அம்மா சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய தன் பிள்ளையை அழைச்சிட்டு உறவினுடைய வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அரபகத்துல இந்த கொள்ளையடிக்கக்கூடிய வழக்கம் ஒன்று இருந்தது. சில கொள்ளையர்கள் பொருளை மட்டும் திருடிட்டு போவாங்க. சில கொள்ளையர்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளையும் சேர்த்து தூக்கிட்டு போயிடுவாங்க, கொண்டு போய் சந்தையில வித்துருவாங்க. அதன் அடிப்படையிலே அந்த தாய் தன் பிள்ளையை அழைத்து கொண்டு போகும்போது எங்கிருந்தோ வந்த ஒரு கொள்ளை கூட்டம் அந்த சிறுவரையும் கொண்டு போய் உக்காள் என்று சொல்லக்கூடிய ஒரு சந்தை, அரபகத்து மண்ணில உக்காள் என்று ஒரு சந்தை, அங்க கொண்டு போய் அந்த சிறுவரை கொண்டு போய் வித்து விட்டார்கள் கொள்ளையர்கள். அந்த சிறுவர் பாவம், அந்த தாய் எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு தாய் தான் பிள்ளைய இறந்துட்டான்னா கூட மனசு ஆறிடும், இறந்து போயிருச்சு அடக்கம் பண்ணிட்டாங்கன்ட்டு. ஆனா கொள்ளையர்களால் கொள்ளையடிக்கப்பட்டுட்டாங்கன்னா நிலைமை எப்படி இருக்கும் பாருங்க. என் பிள்ளை எங்க இருக்கிறானோ, எப்படி இருக்கிறானோ, தூங்கினானா, சாப்பிட்டானா, உயிரோடு இருக்கிறானா, அது நிலைமை என்ன, இந்த தாய் எப்படி துடித்து போயிருப்பாள். ஆனால் நிலைமை அல்லாஹு தாலா வேற மாதிரி மாற்றி அமைத்தான். அல்லாஹுடைய திட்டம் ஒரு வித்தியாசமான திட்டம். கொள்ளையடிக்கப்பட்ட அந்த சிறுவர் சந்தையில விற்கப்படுகிறார். வாங்குறது யாரு தெரியுமா? ஒரு நபர், அதாவது ஹக்கீம் இப்னு ஹிஷாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். ஹக்கீம் இப்னு ஹிஷாம் என்பவர் தான் இந்த சிறுவரை அந்த உக்கால் என்ற சந்தையிலிருந்து 400 திர்ஹத்துக்கு வாங்குறார். இவர் யாரு அப்படின்னா சொல்லும் போது தெரியும். வாங்கி அந்த சிறுவரை தன்னிடத்துல வச்சுக்காம தன்னுடைய மாமிக்கு அன்பளிப்பு செய்கிறார். யாரு? ஹக்கீம் இப்னு ஹிஷாம் 400 திர்ஹத்துக்கு இந்த சிறுவரை சந்தையிலே விலைக்கு வாங்கி தன்னுடைய மாமி, சொந்த மாமி, பாப்பாவுடைய சகோதரி, அவருக்கு இந்தாங்க மாமின்னு சொல்லி கொடுக்குறாங்க அன்பளிப்பு. வாங்கின அந்த மாமி யாருன்னா அவங்க தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமையான மனைவி ஹதீஜா நாயகி அவர்கள்.
அந்த சிறுவர் எங்க இருந்து எங்க வந்துட்டாரு? இப்ப கொள்ளையர்களால் கடத்தப்பட்டு உக்கால் என்ற சந்தையில வந்து விற்கப்பட்டு ஹக்கீம் இப்னு ஹிஷாம் என்பவர் 400 திர்ஹம்க்கு வாங்கப்பட்டு அவருடைய மாமிக்கு அன்பளிப்பாக ஹதிஜா நாயகி கிட்ட வந்தாச்சு. இப்ப ஹதிஜா நாயகி ரசூலுல்லாஹ்வுடைய திருமணத்திற்கு பின்னாடி தன்னுடைய கணவருக்கு அன்பளிப்பாக இந்த சிறுவரை கொடுத்துட்டாங்க. எங்க வந்து சேர்ந்திருக்குப்பா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து சேர்ந்தாச்சு அந்த சிறுவர். அந்த சிறுவர் வேறு யாரும் இல்லை, இந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதெல்லாம் வந்து இந்த நிகழ்வு நடக்கிறதெல்லாம் மதீனாவுல இல்ல, மக்காவுல ஆரம்ப காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலை. ஹதிஜா நாயகி ஹயாத்தா இருந்திருக்கிறாங்கன்னா பீரியட் எந்த சூழ்நிலைன்றதை விளங்கிக்கோங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வந்து நேற்று சொன்ன மாதிரி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி தன் தாயார் உம்மு சுலைமின் மூலமாக அன்பளிப்பாக பணிவிடைக்காக அனுப்பப்பட்டார்களோ அதுபோல இங்க அன்பளிப்பாக ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலா கையில வந்து சேர்ந்தது மதீனாவுல. இப்ப ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலா கைக்கு வந்து சேர்ந்தது மக்காவுடைய வாழ்க்கையில. முன்கூட்டியே இதெல்லாம் நடக்குது. அதாவது ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர்களில் நாலாவது நபர். முதல்ல ஆண்கள்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, சிறுவர்கள்ல அலி ரலியல்லாஹு அன்ஹு, பெண்கள்ல ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அடிமையாக இருந்து முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர்களும் பட்டியல் ரீதியாக நாலாவதாக இருந்தாலும் அடிமை என்ற தளத்தில் முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. கடைசியில இந்த சஹாபிக்கு ஒரு சிறப்பு இருக்குன்னு சொன்னேன்ல, நான் மறந்தாலும் நீங்க மறக்க கூடாது, சரிங்களா? இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய கைக்கு வந்தாச்சு. பெருமானாருக்கு பணிவிடையாகவும் நேசத்திற்குரியவராகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்காவுக்கு அந்த காலத்தில் உள்ள ஹஜ்ஜி செய்யறதுக்குன்னு ஒரு கூட்டம் வந்துச்சு. வந்த மக்கள்ல இவர் ஹாரிசாவுடைய தெரிஞ்ச நண்பர்களும் வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல இந்த ஸைதை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு கேட்கிறாங்க, ஸைது, நீ Zaid Ibn Haarisa தானே, நீ ஹாரிசாவுடைய மகன் ஸைது தானேன்னாங்க. ஆமா அப்படின்னா. ஏ உங்க பாப்பா அங்க தேடிட்டு இருக்கிறாங்கப்பா, நீ காணா போயிட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி நேரா என்ன செய்யறாங்க, ஹாரிசாட்ட போய் சொல்றாங்க, உன் மகனை தொலைச்சிட்டல, அவர் வேற எங்கேயும் இல்ல, மக்காவில தான் இருக்கிறாரு, இது முகமது என்றவர்கிட்ட அடிமையா இருக்கிறாரு, நீ போய் எப்படியாவது உன் பிள்ளையை மீட்டி கொண்டோனே. இந்த ஸைத் ரலியல்லாஹுடைய வாப்பா ஹாரிசா என்பவர் தன்னுடைய சகோதரனை காப கூப்பிட்டுட்டு எப்படி போய் கூப்பிடும் போது விடுதலையில இருந்து அடிமையிலிருந்து விடுதலை செய்யணும் அப்படின்னா தொகை கேட்டாலும் கேட்பாங்கன்னு சொல்லி கையில கொஞ்சம் பணத்தோட மக்காவை நோக்கி வராங்க.
யாரு? ஹாரிசா என்பவர் வந்து பெருமானார் இடத்துல அணுகி ரசூலுல்லாஹ் கேட்கிறார், இந்த ஜெயித் என்பவர் என்னுடைய மகன் தான், என்னுடைய மகனை என்கிட்ட ஒப்படைங்க என்று அவர் கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஜெயித் ரலியல்லாஹு உங்க வாப்பா தான் அம்மா இது அப்படின்னாங்க. ஆமா எங்க வாப்பா தான், இது எங்க சாச்சா தான். அப்ப அவங்க சொன்னாங்க, நாங்க எவ்வளவு நாள் விடுதலைக்காக அந்த அடிமைத்தனத்துல இருந்து விடுவிக்கிறதுக்காக எவ்வளவு பணம் நாங்க தாரோம், என் பிள்ளை என்கிட்ட அனுப்புங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விதமான பணத்தையும் எதிர்பார்க்கல, எந்த விதமான உதவித்தொகையும் எதிர்பார்க்கல. ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாங்க, நான் உன்னை அடிமைத்தனத்திலிருந்து நான் விடுதலை செய்கிறேன், உன் தந்தை உன்னை அழைக்கிறார், நீ விரும்பினால் போகலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, உன் தந்தை உன்னை அழைக்கிறார். ஏன்னா பெத்த தகப்ப புள்ளைய ரொம்ப நாள் கழிச்சு பிரிஞ்சு பார்த்து கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறாரு. நான் உன்னை விடுதலை செஞ்சிடறப்பா, நீ தாராளமா போறதா இருந்தா போகலாம், நான் விரட்டவும் இல்லை, இருக்கிறதா இருந்தாலும் இருந்துக்கலாம்னாங்க ரசூலுல்லாஹ். ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் என் தந்தை இடத்துல நான் போக விரும்பல, என் பெற்றோரிடத்தில் நான் போக விரும்பலை நாயகமே, வாழ்ந்தால் உங்களோடு தான் என் வாழ்க்கைன்னார். வாழ்ந்தால் உங்களோடு தான் வாழ்க்கை. இந்த விஷயத்தை வச்சுதான் இறையன்பன் குத்தூஸ் அவர்கள் ஒரு பாட்டு படிப்பார். வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை என்ற அந்த பாடல்ல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், தாயிடம் பழகிய குழந்தை, தாயிடம் பழகிய குழந்தை, தாஹா நபியிடம் பழகிய குழந்தை தாயிடம் செல்வதில்லை. அழகா இந்த பாடல் வரி வருமா இல்லையா? தாஹா நபியிடம் பழகிய குழந்தை தாயிடம் செல்வதில்லை. இந்த வரி எதுக்குன்னா இந்த ஸைத் ரலியல்லாஹு குறிச்சுதான். இந்த பாடல் வரி சும்மா கவியாக கற்பனையில எழுதப்பட்டதல்ல, பெருமானாருடைய வாழ்க்கையில நடந்த நிதர்சனமான ஒன்று. ஒரு நீண்ட காலத்திற்கு பின்னால் பெற்றெடுத்த தந்தையை பார்க்கிறார் ஒரு பிள்ளை, தன் பெற்றெடுத்த தாய் ஏங்கிக் கொண்டிருக்கிறார். போவதற்குண்டான வாய்ப்பையும் நபியவர்கள் கொடுத்து விட்டார்கள், அழைத்து செல்வதற்குண்டான நிதியையும் பெற்றோர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் எனக்கு தாயும் வேண்டாம் தந்தையும் வேண்டாம், பெருமானாரோடு தான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டார். உடனே அவங்க அப்பா சொன்னாரு, இப்படியே அடிமைத்தனமாகவே இருக்க போற நீ, உன்னை நான் கூட்டிட்டு போலான்னு வந்தா நீ இங்கே இருக்கிறேன்னு சொல்றியப்பா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரா ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு இழுத்துட்டு காபத்துல்லாவுக்கு போறாங்க. காபாவுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து சொன்னாங்க, மக்களே இதோ ஸைத், இதோ ஸைத், இவர் என்னுடைய அடிமை இல்லை, என்னுடைய மகன் என்று சொன்னாங்க. சொன்னாங்க.
என்னுடைய மகன் இனிமேல் ஸைத் என்று. இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவங்க வாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஹாரிசா, என் மகன் அடிமைத்தனத்துல இருந்து விடுதலை ஆயிட்டான், ரெண்டாவது ரசூலுல்லாஹ்ட்டே இருக்கணும்னு விருப்பப்படுறான்னு சொல்லிட்டு அதற்கு பின்னாடி அவர் எதுவும் கம்பல் பண்ணல, அவங்க தந்தை போயிட்டாங்க. அதற்கு பின்னாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த மகனை போல ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாவித்தார்கள். எந்த அளவுக்குன்னா அரபகத்து மண்ணில ஸைத் இப்னு முஹம்மது என்று கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. Zaid Ibn Haarisa தான், ஹாரிசாவுடைய பிள்ளை தான், ஹாரிசாவுக்கு பிறந்தவர் தான். எப்பொழுது பெருமானார் அவர்கள் என்னுடைய மகன் என்று சொன்னார்களோ அன்றையிலிருந்து அரபகத்துல என்ன ஆச்சு? ஸைத் இப்னு முஹம்மது, முஹம்மதுடைய மகன் ஸைதுன்னு வந்துருச்சு. காலங்கள் செல்லும் போது அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சான். எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் வாப்பா பேர் மாற்றப்பட மாட்டாது. அவர் அன்பளிப்பாக வந்தவர், முஹப்பத்தின் அடிப்படையிலே பெருமானாரிடத்தில் இருந்தார், வளர்ந்தார், எல்லாம் சரிதான். ஆனால் ஒருபோதும் முகம்மதுடைய மகன் செய்தாக ஆக மாட்டார். அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான். ஒமைய குனத் என்ற ஜுசுல முதல் பக்கத்துல இந்த ஆயத்து வரும். அதற்கு பின்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஸைத் என்ற பேருக்கு பின்னாடி முகமது என்ற வார்த்தையை எடுத்துட்டு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்து இறக்குற வரை நாங்க ஸைத் இப்னு முஹம்மது தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அல்லாஹ் ஆயத்து இறக்குனதுக்கு பின்னாடி மீண்டும் நாங்கள் Zaid Ibn Haarisa என்று நாம் சொன்னோம். இந்த ஒரு விஷயத்தை நம்ம விளங்கணும். நம்ம ஏற்கனவே இதே பயான்ல சொல்லியிருக்கிறோம். பெண்கள் எந்த காரணத்தை கொண்டும் தன்னுடைய பெயருக்கு பின்னால் முன்னால் போடக்கூடிய இன்ஷலை மாத்தக்கூடாது. ஏன் மாத்தக்கூடாது? நீங்கள் திருமணம் முடித்தாலும் சரி முடிக்காவிட்டாலும் சரி தந்தையுடைய இன்ஷல் தான் இருக்கணும். திருமணம் முடிச்சதுக்கு பின்னாடி கணவருடைய பேர் கேட்பாங்க, ஒய்ஃப் ஆஃப் அப்படின்னு போட்டு உங்க கணவருடைய பேர் போடலாம். ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி வாப்பாவுடைய பேரை இன்ஷலாகவும் கல்யாணத்துக்கு பின்னாடி கணவனுடைய பேரை இன்ஷலா போடுறதும் இஸ்லாத்திலே அறவே அனுமதி இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி மாத்தக்கூடாது. தந்தை எப்பவுமே தந்தை தான். அவர் தான் என்னைக்குமே என்னது இன்ஷலுக்கு தகுதியானவர். இப்னுனாலே பின்துனாலே தந்தை பேர் தான் போடணும். கணவர் என்று கேள்வி கேட்கும் போது அங்க மென்ஷன் பண்ணலாம். அதனால நிறைய இந்த தாய்மார்கள் பெண்கள்லாம் விளங்க மாட்டாங்க. சொல்றேன்னு யாரும் கோச்சிக்காதீங்க. இந்த கணவருடைய பேரை வச்சு இன்சலா போடுற வழக்கம் அயல் நாடுகள்ல உள்ளது. லிவிங் டுகெதர்னு ஒண்ணு இருக்கு. மோசமான வாழ்க்கை, நினைச்சா கணவனை வச்சுக்கிடுவா, இல்ல கழட்டி விட்டுருவாள்வா. இப்ப கரண்ட்ல யார் கணவனா இருக்குன்றதுக்காக தான் போடப்பட்டது அந்த இன்சல். நம்ம ஊர் வழக்கத்துல அதெல்லாம் கிடையாது. ஒரே கணவரோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனால நம்ம அந்த பழக்கத்துக்கு போகக்கூடாது. சரி, இப்ப என்றைக்குமே இப்னு இப்னு தான் என்பதை அல்லாஹ் ஆயத்தில் இறக்கி வைத்தான். அதற்கு பின்னாடி ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாரிசா என்ற பெயரிலே அழைக்கப்பட்டார்கள். பெருமானாருடைய மிகப்பெரிய பாசத்திற்குரிய சஹாபியாக ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு விளங்கினார். எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டுமல்ல ஆயிஷா நாயகிக்கும் மிகவும் பிரியத்திற்குரிய நபராக ஆனார்கள். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, எனக்கு ரொம்ப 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 பிடித்த நபர்கள் முதல்ல ரசூலுல்லாஹ், அதற்கடுத்து என்னுடைய தந்தை அபூபக்கர், மூன்றாவது ஒரு நபராக ஒன்று என்றால் Zaid Ibn Haarisa தான் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். பெருமானாருடைய உண்மையான ஒரு பிள்ளையை போல வளர்ந்து ஆளாகின்றார்கள் சமுதாயத்திலே. இவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஐமன் என்று ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. நீக்ரோ ஹபஷி இனத்தை சார்ந்த ஒரு பெண்ணை பெருமானார் அவர்கள், அந்த சிறுவர் வளர்ந்து வருவாரா இல்லையா திருமண பருவத்துல, உம்மு ஐமன் என்று ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க. இந்த தம்பதிகளுக்கு உசாமா என்று ஒரு குழந்தை பிறந்தார். அதனாலதான் வரலாறு பார்த்தா உசாமத் இப்னு ஸைத் என்று வரும். யார் இந்த ஸைத் ரலியல்லாஹுடைய மகன் தான் அந்த உசாமா. சரி, வாரிசுக்குள்ள போனா அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து அவருடைய மன வாழ்க்கையில கொஞ்சம் கசப்பு ஏற்படும் போது இரண்டாவதாக திருமணம் முடிக்கப்படுகிறது. யார் என்றால் அவர்கள் தான் ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூலுல்லாஹ்வுடைய சொந்த மாமி மக, முறை பொண்ணு. ரசூலுல்லாஹ் அந்த பெண்ணை தன்னுடைய அடிமை ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்பு மகனாருக்கு கட்டி கொடுக்குறாங்க. அவருடைய வாழ்க்கையிலும் கொஞ்சம் மாற்றம் ஏற்படும் போது அந்த ஸைனப் நாயகியை தான் பின்னாடி ரசூலுல்லாஹ் திருமணம் முடிக்கிறாங்க. நம்ம யோசிக்க வேண்டும், மகனுக்கும் மனைவி அது எப்படி பின்னாடி ரசூலுல்லாவுக்கும் மனைவி ஆகுறாங்க அப்படின்னா, அல்லாஹு தாலா இந்த சட்டத்தை வெளிப்படுத்துவதற்காக இப்படி ஒரு ஏற்பாடு பண்றான். சொந்த மகனை போல வளர்ப்பு மகன் அல்ல, சொந்த மகன் வேறு, வளர்ப்பு மகனை போல உள்ளவன் வேறு, சட்டம் வேறு. சொந்த மகனுடைய மனைவி யாரும் வாப்பா திருமணம் முடிக்க கூடாதுல்ல, ஆனா இது வளர்ப்பு மகன், அதனால முடிக்கலாம். தலாக்குக்கு பின்னாடி திருமணம் முடிச்சாங்க. இந்த திருமணத்தை அல்லாஹ்வே நடத்தி வைத்தார் என்று குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ் ஏன் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணா, வளர்ப்பு மகன் என்பவர்கள் சொந்த மகனை போல அல்ல என்ற சட்டத்தை அல்லாஹ் உலகத்திற்கு சொல்லி காட்டுறான். சில பேர் சொல்லுவாங்களா, என் தங்கச்சி மாறி, என் அக்கா மாறி, என் அண்ணன் மாறி அப்படின்னு. இந்த மாறி கீரி அப்படின்லாம் அது ஒரு லிமிட் தான். இந்த ஹஜ்ஜிக்கு போகும்போது, வெளியே பயணம் போகும்போது எங்க அண்ணன் மாதிரி அப்படின்ட்டு போவாங்க. மகரமானவங்கள்ட்ட தான் போகணும் பயணம். இவர் எங்க அண்ணன் மாதிரி, எனக்கு அக்கா மாதிரி, இது எனக்கு தங்கச்சி மாதிரி அப்படிமா. இது அப்புறம் அந்த மாதிரி மாறி போனா அது பின்னாடி வேற மாதிரி ஆயிரும். விளங்குதுங்களா? மகரமானவர்கள்ட்ட தான் பயணம் போகணும். ஒரு பெண்ணு போறதா இருந்தா வாப்பா கூட போகலாமா? போகலாம். ஏன்? வாப்பாவை கல்யாணம் முடிக்கிறது ஹராம், அதான் மகரம். ஒரு பெண் கூட பிறந்த அண்ணனோடு பயணம் போலாமா? போலாம். ஏன் கூட பிறந்த அண்ணனை யாராவது கல்யாணம் முடிப்பாங்களா? ஹராம். அதனால அவர்கள் மகரம். ஒரு பெண் கூட பிறந்த தம்பியோடு பயணம் போலாமா? போலாம். ஏன்? தம்பி யாரும் கல்யாணம் முடிப்பாங்களா? முடிக்க மாட்டாங்க. அதனால அவர் மகரம். மாமா பையனோட போலாமா?
நாங்க போவோம் சத்து, நீங்க போவீங்க. அப்புறம் சைத்தான் வேற மாதிரி பண்ணி விட்டுருவான். அது பிறகு நிலைமை வேற மாதிரி ஆயிரும். திருமணம் முடிக்காத மாமா மச்சான் இது மாதிரி திருமணம் முடிப்பது தகுதியானவர்களோடு பயணம் போகக்கூடாது. அதெல்லாம் மஹரம் அல்ல. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஸைத் ரலியல்லாஹுடைய மனைவி ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி மனைவியாக ஆகிறார். அவங்க தான் ஸைனப் நாயகி. அல்லாஹ் சொல்றான், அதுவும் இதுவும் ஒன்றல்ல, பெத்த மகனுடைய மனைவி போல இந்த மனைவி அல்ல என்பதை அல்லாஹ் ஒரு சட்டத்தை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினான். அரபகத்து மண்ணுல அடிக்கடி மூத்து ஏற்படும் போரின் மூலமாக, அடிக்கடி திருமணமும் நடக்கும் மறுமணமாக. ஆகையால் இதெல்லாம் அந்த காலத்துல சர்வசாதாரணமா நடக்கும். நம்மள மாதிரி மண்டபம் பிடிச்சி 2000 பேருக்கு இலை போட்டு சோறு போடுற மாதிரிலாம் நடக்காது. திடீர்னு பார்த்தா கல்யாணம் முடிச்சுட்டு வந்துருவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீர்னு கேட்டாங்கல்ல, என்ன அப்துல் ரஹ்மான் அவுஃபு, இது மஞ்சள்லாம் சட்டையில பார்த்தா மஞ்சள் கர மாதிரி இருக்கு. ஆமா நாயகமே, நேத்தான கல்யாணம் முடிஞ்சுனாங்களாம். திடீர்னு நடக்கும், கால சூழ்நிலைகள் அப்படி நடக்கும். என்னையாம பத்திரிகை வச்சு கூப்பிடலன்னு கேட்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு தான் ரசூலுல்லாஹ் தெரியாத சில திருமணங்கள்லாம் நடந்திருக்கு. சகஜமாக நடக்கும் அந்த காலத்துல. ஏனென்றால் போர் அடிக்கடி நடப்பதனால அடிக்கடியான ஷஹீதுகள் இருப்பார்கள். அவருடைய மனைவிமார்கள்லாம் துணை இல்லாமல் இருக்கும்போது இத்தாவுடைய காலம் முடிந்ததுக்கு பின்னர் அடுத்தடுத்து திருமணத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மறுமண திருமணங்களுடைய சட்டங்களை அல்லாஹ் விவரிப்பதற்காக ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக இந்த திருமணத்தை அல்லாஹ்வே முன்னின்று நடத்தினான் என்பது ஹதீஸ், குர்ஆனுடைய ஆயத்து. இந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் பெரிய ஒரு சிறப்பை தந்தா. ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்குன்னா எந்த போருக்கு போனாலும் அந்த போரின் படை தளபதியாக ரசூலுல்லாஹ் ஸைத் இப்னு ஹாரிசாவை தான் அனுப்பியிருப்பாங்க. ஒரு போர் போகுது, ஒரு கூட்டம் போகுது அப்படின்னா அந்த படைக்கு தளபதி யாரு? ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அவர்களாகத்தான் இருப்பாங்க. ஒருவேளை அந்த போருக்கு ரசூலுல்லாஹ் தான் தலைமை தாங்கி போகணும்னு இருந்தா மதீனாவுடைய பொறுப்பாளராக ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு வச்சுட்டு போவாங்க. ஆக இவர் இருக்கிற இடமாக இருந்தாலும் சரி, பயணப்பட்டு போகக்கூடிய போராக இருந்தாலும் சரி, தளபதி பொறுப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து வைத்திருந்தார்கள். இந்த அளவிற்கு உன்னதமான ஒரு சிறப்பை பெற்றவர்கள். ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, ரத்தம் ஊத்தி எடுத்தாங்களாம். ரத்தம் ஊத்தி எடுக்கக்கூடிய வழக்கம் இருந்துச்சு. அந்த ரத்தம் ஊத்தி எடுத்து ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்தாங்களாம். ஸைதே, இதை கொண்டு போய் யாருக்கும் தெரியாம போய் புதைச்சிருங்கட்டாங்க. ரத்தம் ஊத்தி எடுக்கிறது அரபகத்து மண்ணுல நீங்க ரத்த தானம்லாம் பண்றோம்ல, ரத்த தானம் பண்ணலாமான்னா தாராளமா பண்ணலாம். ஏன் அப்படின்னா ரத்தம் அடுத்தடுத்து உணவின் மூலமாக ஊறக்கூடியது. அதனால உங்க சொந்தத்திலேயோ இல்ல சோசியல் சர்வீஸ் அடிப்படையில ரத்த தானம் பண்ணலாமான்னா தாராளமா பண்ணலாம், அதுல எந்த தடையும் கிடையாது. ஆனா உறுப்பு தானம் தான் பண்ணக்கூடாது. ஒருத்தருக்கு கண்ணை கொடுத்துட்டீங்க அப்படின்னா மீண்டும் கண்ணு வராது.
காதை அறுத்து கொடுத்து, கையை அறுத்து கொடுத்துரு, இதயத்தை அறுத்து கொடுத்து, இதெல்லாம் வந்து அல்லாஹ் நமக்கு தந்த அமானிதம். ஹைர், அப்ப இந்த ரத்தத்தை கொண்டு போய் புதைச்சிருங்கன்னோடனே ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு நேரா போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாப்புல. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன செய்தே ரத்தத்தை புதைச்சிட்டீங்களா யாருக்கும் தெரியாமன்னு? இல்லை நாயகமே, குடிச்சிட்டேன், ரத்தத்தை நான் குடித்து விட்டேன் நாயகமே. ரத்தம் குடிக்கிறது ஹராமா ஹலாலா? ஹராம், பக்கா ஹராம். இன்னைக்கும் இறைச்சிகள்ல ரத்தம் கலந்ததை சாப்பிடக்கூடாது. ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய ரத்தம் மட்டும் ஹலால். இதான் பெருமானாருடைய தனித்தன்மையில ஒன்று. குடித்த அந்த ஸைதை பார்த்து, தன் வளர்ப்பு மகனை பார்த்து, அந்த நேசரை பார்த்து ரசூலுல்லாஹ் வந்து ஏன்பா குடிச்ச, அது குடிக்க கூடாதே, ஹராம் ஆச்சேன்னு சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ரத்தத்தை குடித்து விட்டீர்களா? யாருடைய ரத்தத்திலே என் ரத்தம் கலந்து விட்டதோ அவருக்கு நரகம் ஹராமாகி விட்டது. அல்லாஹு அக்பர். பெருமானாருடைய ரத்தம் ஸைத் ரலியல்லாஹுடைய ரத்தத்தோடு கலந்திருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் ரத்தத்தை யாருடைய ரத்தத்தோடு கலக்க வைத்தாரோ அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் அது நடக்கும். அவங்க ரத்தம் குத்தி எடுக்கிறதோ, அதை கொடுத்தும் போது இவங்க கையில கொடுக்கிறதோ, அவங்க அதை குடிக்கிறதோ, அது எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஸைத் ரலியல்லாஹு அந்த வாய்ப்பை பெற்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நெருங்கிய தோழராக இருந்தார்கள் இவர்கள். ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு நடந்த மூத்தா முஅத்தா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மூத்தா போரிலே கலந்து கொண்டு இவர்கள் தான் தளபதியாக இருந்து செயல்பட்டார்கள். இவர்கள் ஷஹீதாக்கப்படும் போது அடுத்து அந்த கொடி, அந்த படைக்கு தளபதியாக யார் வர்றாங்கன்னா ஜாஃபர் இப்னு தையார். ஜாஃபரு தையார் ஞாபகம் இருக்கா? இதே பத்துல தான் நம்ம பார்த்தோம் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி. இரண்டு கையும் வெட்டப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல இருந்தாங்கன்னு சொன்னமா இல்லையா? அந்த மூத்தா போரில் தான் இவர்கள் ஹிஜ்ரி 8 ஷஹீதாக்கப்படுகிறார்கள். முதல்ல இவங்க கையில தான் அந்த போர்க்கொடி இருந்தது, தலைமை தாங்கி நடத்தினாங்க. போரிலே ஷஹீதாக்கப்பட்ட உடனே அடுத்த அந்த பொறுப்பு, அந்த தளபதி பொறுப்பு ஜாஃபர் தையாருடைய கையில வருது. அவர்களும் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதுக்கு பின்னாடி மூணாவதாக ஒரு சஹாபி இடத்துல வந்த பிறகு அந்த போர் நிறைவுக்கு வருகிறது, வெற்றிக்கு வருகிறது. அந்த போரிலே ஷஹீதாக்கப்பட்ட உடனே பெருமானார் அவர்கள் மதீனாவிலிருந்து அறிவிக்கின்றார்கள், இதோ Zaid Ibn Haarisa இறந்து விட்டார், ஷஹீதாகி விட்டார், இதோ ஜாஃபர் தையார் ஷஹீதாகி விட்டார் என்ற செய்திகளை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அறிவிப்பு செய்கிறார்கள். இந்த ஸைதுடைய வஃபாத்து, இன்னொரு பக்கம் ஜாஃபர் அல்லாஹ்வுடைய வஃபாத்து. ஏற்கனவே அன்னைக்கு பார்த்தோமா இல்லையா? குழந்தைகள்லாம் ஓடோடி வந்து கட்டினாங்க வாப்பான்றது, அது ஒரு பக்கம் இறப்புனாலும் இன்னொரு பக்கம் ஸைத் ரலியல்லாஹுடைய இறப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குலுங்கி குலுங்கி அழுகிறாங்க.
குலுங்கி குலுங்கி அழுகிறாங்க, தாங்க முடியல ரசூலுல்லாவால. பக்கத்துல இந்த சஹாபியை கேட்டாங்க, யார ரசூலுல்லாஹ், ஷஹீதுடைய நிலைமைக்கு நீங்க ஏன் அழுகிறீங்க? அவங்க தான் ஷஹீத் ஆயிட்டாங்களே. ரசூலுல்லாஹ் வந்து சொன்னாங்க, ஷஹீதுக்குமா இப்படி அழுகணும் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது பாசத்தினுடைய போராட்டம்ப்பா, அவர் ஷஹீது தான் இல்லைன்னு சொல்லல, ஸைத் என்னுடைய பாசத்திற்கு உரித்தானவர், அவர் என்னில் நின்றவர், அவர் என்னை தேர்வு செய்தார், அவர் தந்தையையும் தாயையும் உதறி தள்ளிவிட்டு இந்த நபியினுடைய நேசத்தை எதிர்பார்த்தவர், எனக்காகவே அர்ப்பணம் செய்தவர். இன்னொன்று தெரியுமா முக்கியமான ஒரு விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலே கல்லடியும் சொல்லடி பட்டார்கள் அல்லவா? அந்த தருணத்திலே பின்னால் உள்ள சஹாபாக்கெல்லாம் பின்னாடி சஹாபியா வந்தாங்க. ஆனால் அந்த தருணத்திலே பெருமானாருக்கு தோள் கொடுத்தவர்கள் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. தாயிஃப்ல ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? தாயிஃப்ல இருந்து முதல் 10 நாள் இருந்தாங்க ரசூலுல்லாஹ். அந்த 10 நாள்ல முக்கிய தலைகளுக்கெல்லாம் இஸ்லாத்திற்காக அழைப்பு கொடுக்கிறாங்க, யாரும் ஏத்துக்கல. கடைசியாக ரசூலுல்லாஹ்வை கல்லாலும் சொல்லாலும் சிறுவர்களை கொண்டு அடிக்க ஆரம்பித்தார்கள். அந்த தருணத்திலே பெருமானாரின் மீது கல்லடிப்பட்டு விடக் கூடாது என்று கேடயமாக இருந்தவர்கள் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. பெருமானார் அவர்கள் காலில் அடிச்சு ரத்தம் வடிது ரசூலுல்லாஹ்வுடைய காலில் நிக்க முடியாம தடுமாறும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோள் தாங்கி நின்றது ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு தான். ஆல்ரெடி ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சரியான கல்லடி, பெருமானாருக்கு மட்டுமல்ல பெருமானாரை சார்ந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையான அடியின் மூலமா ரத்த காயத்தில் மிதந்துட்டு இருந்தாங்க. பிற்காலத்துல சொன்னாங்களாம், கேட்டாங்களாம் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, உங்க வாழ்க்கையில ரசூலுல்லாஹோட அதிகமா சேர்ந்து போர்லையும் சரி வாழ்க்கையிலும் சரி எல்லாத்துலயும் பயணிச்சிருக்கிறீங்களே, உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவம் எது இருக்கான்னு உடனே அவங்க சொன்னாங்களாம், எங்கள் வாழ்க்கையில மறக்க முடியாதது தாயிஃப்ல அந்த 10 நாள் தான். அந்த சோதனையும் ரணமும் உஹதையும் வென்று விட்டது, பதரையும் வென்று விட்டது. அவ்வளவு சோதனைக்கு நாங்கள் அந்த 10 நாளுக்கு ஆளாக்கப்பட்டோம். அந்த தருணத்திலே பெருமானாருக்கு தோள் கொடுத்தவர்கள் இந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹாக அழுவாம இருக்க முடியுமா? பெருமானார் அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள், தேம்பி தேம்பி அழுதார்கள், குலுங்கி குலுங்கி அழுதார்கள். அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடையாக வந்து அகிலத்தாருக்கெல்லாம் பாடம் புகட்ட வந்த பெருமானார் அழுதார்கள் என்றால் ஸைத் ரலியல்லாஹுடைய சிறப்பு எவ்வளவு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி உன்னதமான அந்த சஹாபி பெருமானாருடைய வாழ்க்கை ஹயாத்தா இருக்கும் போதே ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரி 10ல வஃபாத்தாங்கன்னு 8லே மூத்தா போர் நடக்குது, அதுல இவங்க ஷஹீதாக்கப்படுறாங்க. இந்த சஹாபியினுடைய தனிப்பட்ட ஒரு சிறப்பு என்னன்னு சொல்றேன்னா இல்லையா? நிறைவுக்கு வார எந்த சஹாபிக்கும் அந்த சிறப்பே கிடையாது. அபூபக்கர் சித்திக், அதுக்காக அவங்க தாழ்த்துறேன்னு நினைச்சிடக்கூடாது. லட்சோப லட்ச சஹாபாக்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு மாத்திரம் இருக்கிறது. என்ன தெரியுமா? திருக்குர்ஆனிலே இடம்பெறக்கூடிய ஒரே ஒரு சஹாபியினுடைய பேர் இந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு தான்.
பல சஹாபாக்களுடைய வரலாறுகளை சுட்டி காட்டி அல்லாஹ் பேசுகிறான். ஆனால் பேர் எங்கும் வரவில்லை. ஆயிஷா நாயகி சார்ந்த கற்பு சார்ந்த ஆயத்துகள் குர்ஆனிலே சூரத்து நூரிலே 10 ஆயத்துகள் இடம்பெறுகிறது. சம்பவத்தை அல்லாஹ் விவரிக்கிறான் ஒழிய அங்கு ஆயிஷா என்று இடம்பெறவில்லை. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பயணப்படும் போது சவுர் குகையில் பெருமானாரோடு இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய வரலாறுகளை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வரலாறை பதிவு செய்கிறானே ஒழிய அங்கு ஒரு இடத்திலும் கூட அபூபக்கர் என்று வரவில்லை. தன்னுடைய கருத்துக்கு ஒப்பாக ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆயத்துக்களை அல்லாஹ் இறக்கி வைத்தான். உமர் ரலியல்லாஹுடைய கருத்துக்கு ஒப்ப அவர்களுடைய ஆசைக்கேற்ற ஆயத்துகள் இருக்கிறது. ஒரு இடத்தில் கூட உமர் என்று வரவில்லை. இப்படி பெண்ண பெரிய சஹாபாக்கள், ஹதீஜா நாயகியுடைய பெயர் இல்லை, அல்லாஹ்தான் ரகசியம் அறிந்தவன். ஆனால் குர்ஆனிலே இடம்பெறக்கூடிய ஒரே ஒரு சஹாபி என்றால் இந்த ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா என்பது நான் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. குர்ஆன்ல ஒரு நபருடைய பெயர் இடம்பெறுகிறது என்றால் சாதாரண விஷயம் இல்ல. அது பல சஹாபாக்களுக்கு மத்தியில 10 சஹாபில இவரு ஒரு நாள், அதுவும் பெருசு கிடையாது. ஆனால் ஒரே ஒரு சஹாபி தான் குர்ஆனிலே இடம்பெறக்கூடிய சஹாபி என்றால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ் எவ்வளவு பெரிய மகத்துவத்தை கொடுத்திருப்பான். அவங்க எவ்வளவு உன்னதமான சேவையாக இருந்தா அல்லாஹ் புரிஞ்சுக்கிருப்பான். குர்ஆன்ல இடம்பெறக்கூடிய அந்த சஹாபியினுடைய பேர் மறந்துடாதீங்க, ஸைத். ஸைத் என்ற சஹாபியினுடைய பேர் தான் குர்ஆன்ல இடம்பெறுது. எந்த ஜுசுல? 22வது ஜுசுல. நம்ம ஞாபகத்தை வச்சுக்கோங்க, யாசின் இடம்பெறக்கூடிய அந்த ஜுசு ஒமை யக்குனத் என்ற ஜுசுல தான் ஸைத் ரலியல்லாஹுடைய பெயர் இடம்பெறுகிறது. இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை அல்லாஹ் பெயரையே சொல்லிட்டான் ஸைத். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மதரசாவில ஆலிம் சாக்கு ஓதி கொடுக்கும் போது அந்த கிராமர்லாம் புரட்டி போது இந்த உதாரணத்துக்கு பேர் சொல்லுவாங்களா இல்லையா, ஏதாவது ஒரு பேரு, அந்த பேர் பூரா ஸைத், ஜானி ஸைதுன், ராய்து ஸைதுன், மரத்து ஸைதுன். நீங்க அந்த அரபு கிதாப்ல பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு பேர் யார் பேரை பயன்படுத்துவாங்க? ஸைது. ஏன்? குர்ஆன்ல இடம்பெறக்கூடிய ஒரு சஹாபியினுடைய பேர். அதனால எங்களுக்கெல்லாம் ஆரம்பத்துல எதுக்கு போட்டு இந்த ஸைதை போட்டு அடிக்கிறாங்க, எதுக்கு ஸைது வந்தாரு, எதுக்கு ஸைது போனா, இலக்கணத்துல அவன் வந்தார் போனார்னு உதாரணம் காட்டுவாங்கல்ல, அதுக்கு ஜானி ஸைதுன், ஸைது வந்தார், ஸைது போனார்னு உதாரணத்துக்கு சொல்லும் போது ஒரே ஸைதை போட்டு ஏன்பா டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படிம்பாங்க. அது ஒரு உதாரணத்துக்காக சொல்லப்பட்ட பெயரு. குர்ஆனிலே இடம்பெறுவதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னவோ பெருமக்கள் அப்படி ஒரு உதாரணத்தை காட்டினார்கள். மிகப்பெரிய சஹாபிகளில் அவர்களும் ஒருவராக வாழ்ந்தார்கள். இவர்கள் வஃபாத் ஆகும் போது வயசு பெரிய வயசுலாம் இல்ல, 55 வயதிலே இந்த உலகத்தை விட்டும் அவர்கள் நீங்கினார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு சஹாபியோடு பார்க்கலாம். அல்லாஹ் இவர்களோடு சுவனத்திலே ஒன்றிணைந்து வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.
சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.